காலை வணக்கம். காலை ஒரு வருந்த தகுந்த நிகழ்ச்சி என்னென்னா, ஒரு 3 நாள் ஹாட் நியூஸ் என்னென்னா, இந்த யாரோ ஒரு வழக்கறிஞர் மீது ஒரு நீதி அரசர் வந்து அவர் உச்ச நீதிமன்றத்துக்கு புகார் கொடுத்த காரணத்தால் தான் அவருக்கு வந்து கண்டெம்ட் போட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரிய வரலை. பத்திரிகை நியூஸு, மீடியா நியூஸ் எல்லாம் வச்சு நம்ம எதுவும் முடிவு பண்ண முடியாது. அதில் இன்னொருத்தர் ஒருத்தர் கேட்குறாரு, எப்படி தலைமை நீதிபதிக்கு அனுப்பின புகார் இவருக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு. பேசிக்கு நாலேஜ், ப்ரொசீஜரல் நாலேஜ் தெரியல அவருக்கு. நீங்கள் எந்த கம்ப்ளைண்ட்டு கொடுத்தாலும் அந்த கன்சர்ன் ஜட்ஜுக்கு சர்க்குலேட் ஆகும். அது முதல்ல தெரிஞ்சுங்க. எப்படி டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் ஒரு இன்ஸ்பெக்டர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து பாருங்கள், அது மேலதிகாரிகிட்ட கொடுத்தா சுற்றி சுற்றி இன்ஸ்பெக்டர்கிட்டே வரும். அவர்கிட்ட கால் பாரு. நீங்கள் ஒரு இன்ஸ்பெக்டரை புகழ்ந்து ஒரு கம்ப்ளைண்ட்டு, ஒரு பெட்டிஷன் அனுப்பிச்சி பாருங்கள், அது கூட அதே இன்ஸ்பெக்டருக்கு வரும், ஏன் உன்னை பற்றி ஏன் அவர் இப்படி புகழறாருன்னு சொல்லி. இதுதான் ப்ரொசீஜர்ஸ். அடுத்தது ஓய்வு பெற்ற நீதி அரசர்கள் ஒட்டுமொத்தமாக குரல் எழுப்புவதாக சொல்லப்பட்ட நாடகம். ஒரு தனிப்பட்ட நீதிபதி எங்கேருந்தோ வயதானவர்களாம் பிடிச்சிட்டு வந்து அவர் ஆட்சேபனை கருத்துக்களை தெரிவிக்கிற அந்த நிகழ்வு, இதெல்லாம் இங்கே ஏதோ ஒரு கம்யூனிட்டி பேக்கிங்கில் நடக்குது, சாதி சமயமாக ஏதோ பிரச்சனையை உருவாக்க நினைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ரெண்டாவது வந்து ஒரு வழக்கறிஞர் மேலே வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுத்தாலோ இல்லை வேறு வழக்கு தொடுத்தாலோ வழக்கறிஞர் என்ற அடிப்படையில் அதை நீதிமன்றத்தில் சந்திக்க வேண்டியது தானே. நம்மள யாரை நம்ம வழக்கை சந்திக்கலாம், யார் சந்திக்கிறது? அப்புறம் வந்து எப்படி நீதிபதி வந்து அது வந்து பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸில் இரண்டு தூண்கள் இருக்குது. ஒன்று ஆதி ஆல்டம் பார், இன்னொன்று நூமோ ஜோடா காசா. அதுதான் நியூமோ ஜூடக்ஸ் காசா சுவான்னு, நெமோ ஜூடாக்ஸ் காசா சுவா. அது வந்து யார் ஒரு நபர் சம்மந்தப்பட்ட தான் சம்மந்தப்பட்ட வழக்கையே விசாரிக்கக்கூடாது. அது நிர்வாக நடவடிக்கைகள், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ப்ரொசீடிங்ஸில் அதிகமாக அப்ளை ஆகும். Initiating contempt proceedings is all somewhat administrative தான். சிவில் கண்டெம்ட் வேறு, கிரிமினல் கண்டெம்ட் வேறு. சிஆர்பிசிலேயும் இந்தியன் பீனல் கோட்லேயும் ஒரு ப்ரொவிஷன் இருக்குது, சரத்து இருக்குது. நீதிமன்ற நடவடிக்கைகளில் வந்து ஒரு வழக்கறிஞர் வந்து அதை முறைகேடாக நடந்து கொண்டார் என்றால், நீதிமன்றத்தை அவமதிப்பது போல் நடந்து கொண்டாலும், அந்த நடவடிக்கைகளுக்கு இடையூறு செய்தாலும் அவருக்கு தண்டனை கொடுக்கலாம், ஸ்பாட்டில் தண்டனை கொடுக்கலான்னு இருக்குது. அதுக்கு மேலே அப்பீல்லாம் இருக்குது. அது மாதிரி நடந்துகிட்டு இருக்குது, நிறைய விஷயங்கள்லாம் நடந்துருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த இதுக்கு முன்னாடி ஒரு 2 வழக்கறிஞர்கள் மேலே கிரிமினல் கண்டெம்ட் போட்டு ஒரே பெஞ்சில் 7 ஜட்ஜுங்க உட்காந்துருந்தாங்க. மாறி மாறி. அவர் எல்லாரும் அவர் பாட்டுக்கு தைரியமாக ஃபேஸ் பண்ணார் அந்த 2 வக்கீல்களும். நானும் எவ்வளோ தூரம் சொன்னேன், ஏன்ப்பா அவ்வளோ பேர் டென்ஷன் ஆகுறாங்க, சாரி சொல்லிட்டு வாப்பா முடிச்சிடலான்னா கூட அவர் என் பேச்சையும் கேட்கல அவர். ஆனால் அதுக்கப்புறம் வைகை மேடம் வந்தாங்க. அவங்க அந்த 7 நீதிபதிகளை பார்த்து கேள்விக்கணைகளை தொடுத்தாங்க. நிறைய விஷயங்கள் சட்டப்பூர்வமான, அரசியல் நிர்ணய சட்டப்பூர்வமான, வழக்கறிஞர்களுடைய பாதுகாப்பு சம்பந்தமான கேள்விகள் கேட்டாங்க. அதோட அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு விட்டு இந்த வழக்குகளையும் அப்படி தான் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு விடும் என்று தான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம முழு ஃபேக்ட்ஸ் தெரியல. அவர் புகார் அனுப்பிச்சதுனால அவர் மேலே கண்டெம்ட் போட்டிருக்காரா, இல்லை அவருடைய அந்த புகாரில் வந்து தெரிவிக்கப்பட்ட தகவல்கள் வந்து causing threatening or disappearance, exhibiting disappearance or causing hindrance in the administration of justice, அவர் மைண்டை கரப்ட் பண்ண முயற்சி பண்ணியிருக்கிறாங்களா? அப்படி தவறான தகவல்களாக இருந்துச்சுன்னா அது அவருங்களே மேலே வேறு நீதிபதியை வச்சு நடவடிக்கை எடுக்கலாம். இப்படி தான் இருக்குது. இந்த தெருவில் நின்று போராடக்கூடிய சம்பவம் இது கிடையாது. ஆனால் இந்த ஃபெடரேஷன், தான் தோன்றி ஃபெடரேஷன்ஸை வச்சுக்கிட்டு நீங்கள் போராடுறோன்னா பார் கவுன்சில் எலெக்ஷன் வருது இல்லை, ஸோ இப்படிலாம் போராடினா தான் ஓட்டுகள் விழுன்னு ஒரு நம்பிக்கை. ரொம்ப நாளாக காலங்காலமாக அரசியல்வாதிகளாக அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எதுவும் சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகளை வச்சுட்டு போராடுவோம், வெற்றி பெறுவோம். ஆனால் இது தேவையில்லை. ஆனால் இப்படிலாம் நீங்கள் போராடினால வாஞ்சிநாதன் கொஞ்சம் பிரபலமாகிடுவார், அவ்வளோதான். வேறு என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். என்ன இது என்னுடைய ஆலோசனை தான், நான் திணிக்கப்பட்ட ஆலோசனை இல்லை. நீங்கள் சிந்திக்க வேண்டிய ஆலோசனை, நீங்கள் சிந்தித்து செய்து செயல்பட வேண்டிய ஆலோசனை. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு நடவடிக்கைகளுக்கு நம்ம நீதிமன்றத்திலேயே நம்மளாம் வழக்கறிஞர்கள் தானே, அதை போய் இது பண்ணலாம். அதை விட தலைமை நீதிபதி, மாண்புமிகு தலைமை நீதிபதி அவர்கள் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நல்ல திறமையானவர். இந்த மாதிரி பல சந்தர்ப்பங்களை சந்திச்சுட்டு தான் இங்கே வந்திருக்கார் அவர். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மகிழ்ச்சி.